கண்டிப்பாக சார், ஒன்றும் பிரச்சனை.
ரொம்ப முக்கியமான தகவல் அது. அதை பேசணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். மண்ணி மறுபடியும் மேடைக்கு வருவது அநாகரிகம் என்பது எனக்கு தெரிந்தும் சில அவசியமான விஷயங்களை சொல்லணும். இவங்க எல்லாருமே இந்த மரணத்துக்காக வேண்டி ஒரு இடத்தை ஆறடி நிலத்தை புக் பண்ணாங்க இல்லையா, அது எல்லாருமே சிரிச்சோம், கைத்தட்டினோம். ஆனால் உண்மையிலே வந்து சமீபத்தில் அதை நான் வந்து ரொம்ப என் வாழ்க்கையில் உணர்ந்தேன். தொண்ணூற்றி மூணு வயது இப்போ தான் ஐயா ராஜனன்ட்டு அப்பாவை பற்றி பேசிட்டு இருந்தேன். அம்மா வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, தொண்ணூற்றி மூணு வயது. அவருக்கு என்னன்னே தெரில, திடீர்னு வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஊருக்கு போகும்போது, ஐயா என்னை கொண்டு போய் புதைச்சி அல்லது எரிச்சிட்டாதையா, எங்கேயாவது ஒரு இடத்துல கட்டை கட்டி வைக்கிறியா அப்படின்னு சொன்னார். ஏன்னா படிக்காத ஒரு பாமரர். எனக்கு ஒரு நிமிஷம் கண் கலங்கி போச்சு. என்னன்னா ஊர் முழுக்க அவருக்கு நிலங்கள் இருக்கிறது, ஏரி இருக்கிறது, சொத்து சுகம் எல்லாம் இருக்கிறது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அதிகபட்சம் ஒரு ஆறடி கட்டை கட்டி வச்சிரியா என்ன, எப்பயாவது நீ போயிட்டு வரும்போது உன் பிள்ளைங்கள்லாம் வந்து என்னை பார்த்துட்டு போக சொல்லு, உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்போ தான் நினச்சேன், உண்மை அதுதானே. ஆயிரம் கோடி சொத்துக்கள் சம்பாதித்தாலும் தான் இறந்த பிறகு எவன் தூக்குவான், எவன் எரிப்பான், எவன் புதைப்பான் என்பதை கூட தெரியாமலேயே ஒரு விடை தெரியாத ஒரு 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 விடை தெரியாத ஒரு தேசத்துக்குள் பயணிப்பது வந்து முட்டாள்தனம் இல்லையா? நாமளே நம்மளை நிர்ணயிச்சுக்கிறது தானே ஆசை. நாலு வீடு ஆசை வாங்க ஆசைப்பட்ட நாம, பத்து காரு வாங்க ஆசைப்பட்ட நாம, நிறைய அவார்டு வாங்கப்பட்ட ஆசைப்பட்ட நாம, நான் இறந்ததுக்கு பிறகு இங்கே தான் தூங்கணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லைல்ல அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னதுலேருந்து நானே முடிவு பண்ணேன், என் மரணத்திற்கான என் படுக்கையை நானே தயார் செய்து விட்டுத்தான் படுக்க போக வேண்டும். முடிந்தால் நடக்க தெம்பு உள்ளும் போதே சுடுகாட்டில் போய் நானே படுத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்படி ஒரு சூழலை எல்லா மனிதரும் நினைக்கும் பொழுது மரணம் இலகுவாக இருக்கும், இனிமையாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் வணக்கம். அந்த விழாவுக்கு வந்து அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் அழைத்ததின் பேரில் தான் வந்தேன். அதை சொல்லும்போது கப்பலோட்டிய தமிழர் வ உ சியோட பேர் சொன்னோடனே நான் என்ன நினச்சிட்டு வந்தேன்னா, அந்த தேட்டருக்குள்ளே வர வரைக்குமே சரி அவருடைய ஏதோ டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காங்க போல இருக்கு, கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நல்ல வேளை மேடைக்கு வந்ததுக்கு முன்னாடி கொஞ்சம் கேட்டேன் அவர்கிட்ட, என்ன பண்ணுறீங்க அப்படின்னேன். இல்லை சார், இது வேற ஒரு களம் அப்படின்னாரு. சரி பரவாயில்லை, ஒரு சுதந்திர போராட்ட குடும்பத்திலிருந்து ஒரு கலைஞன் வெளியே வர்றது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஒருவேளை நாளைக்கு ஒரு நிறுவனம் நீங்கள் நீங்களே தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பிச்சிங்கன்னா வ உ சி ஆரம்பித்த அதே கம்பெனி பேரை வைக்கணும். ஏன்னா அப்போ தான் அடுத்த தலைமுறைகளுக்கு போய் சேரும். சுதேசி நாவாய் சங்கம் அப்படின்னு தான் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருந்தார். அந்த கம்பெனி பேரையும் நீங்கள் வைங்க. ஏன்னா அடுத்த தலைமுறைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தலைவர்களை கடத்த வேண்டியதாக இருக்கிறது, இல்லைன்னா மறந்துடுவாங்க. ரெண்டாவது, இந்த படம் நிறைய பேசுனுச்சு. எல்லா டெக்னீஷியன்ஸை பற்றியும் இயக்குனர் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து இந்த ஸ்டோரி அந்த ப்ளே பண்ணதுக்கான அந்த ஆற்று வரைஞ்ச விஷயம், அது ஒரு காலத்தில் அது அதுதான் வந்து சினிமாவோட முறையாக இருந்துச்சு. போயிட்டு ஒரு லொக்கேஷனில் நின்றுட்டு தடுமாற்றம் இருக்க வேண்டியதில்லை. ஒரு அறைக்குள்ளே போயிட்டு எப்படி ஒரு கதாபாத்திரம் எங்கே நிற்கணும் அப்படிங்கிறது கூட பயம் இல்லாமல் நேரத்தை வந்து அறைக்குள் செலவழித்துட்டு படப்பிடிப்பு தளத்தில் வந்து நேரத்தை மிச்சப்படுத்துறது, பணத்தை மிச்சப்படுத்துவது, அந்த வேலையை துரிதப்படுத்துவதற்கெல்லாமே அன்னைக்கு அந்த ஸ்டோரி போர்டுங்கிற அந்த வரைக்கோடுகள் ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இடையில வந்து அந்த கல்ச்சர் போயிடுச்சு. இப்போ பொதுவாக டிஸ்கஷன் பண்ணுற கல்ச்சரே சினிமாவில் போயிடுச்சு. ஏன்னு கேட்டால் என் கதையை நீ திருடிடுற, உன் கதையை நான் திருடுறேன்னு சொல்லிட்டு ஒன் மேன் ஆர்மி அப்படின்பாங்க. அப்படி பண்ணதுனால தான் இடையில ஒரு மிகப்பெரிய தமிழ் cinema தொய்வை சந்தித்தது. எப்போதுமே ஒரு பத்து பேர்த்தோட கற்பனைகள் ஒன்றா சேர்ந்து சரி தப்பை விவாதித்து அதில் சரியான விஷயத்தை மட்டுமே நம்ம வந்து பேசும் பொழுது நிறை குறைகளை ஏற்றுக்கொண்டு ஒரு கலைஞன் படம் பிடிக்கும் போது தான் மக்களுக்கு தேவையானது அதில் கிடைக்கும். ஆனால் அதை வந்து நம்ம பண்ணாமல் இப்போ எல்லாருமே ஒன் மேன் ஆர்மின்னு உட்காந்து பண்ணிட்டு கடைசியாக ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி ரகசியமாக கேமராமேனுக்கிட்டையும் ஆர்ட் டைரக்டர்கிட்டையும் சப்போஸ் மியூசிக் டைரக்டர்கிட்ட மட்டுமே கதையை சொல்லிட்டு போகிறதுனால தான் ஒருவருடைய சிந்தனை எல்லோருக்கும் பொருந்தமாக பொருத்தமாக இல்லாதனால தான் இன்றைக்கி வந்து அந்த கதையோட அழுத்தங்கள் குறைந்து போணுச்சுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது வந்து அப்புறம் அதுக்கும் வந்து ஒரு snehan இப்படி சொல்லிட்டாருங்கப்பாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சொன்னால் கூட. ஒன்று. இரண்டாவது, முகம் காண் காட்டாமலே ஒரு படம் எடுக்கணுங்கன்னு முயற்சி செய்ததற்கு முதல்ல அது வெற்றி தோல்வியெல்லாம் அடுத்த கட்டம். புதியதை நோக்கி அந்த முயற்சி பண்ண அந்த விதம் வந்து பாராட்டுக்குரியது. ஆனால் ஒன்றை மட்டும் இயக்குனர் வந்து நினைவு வச்சுக்கணும், இங்கே முகம் தெரிந்தவன் மட்டும்தான் அறிவாளியாக கருதப்படுகிறான் தமிழகத்தில். எத்தனையோ பேர்கள் வந்து மிகச்சிறந்த அறிவாளியாக இருந்து முகம் தெரியாதவனை ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். முகம் தெரிஞ்சிட்டா முட்டாளா இருந்தாலும் அறிவாளியாங்கிறான். அதனால வேண்டி அதையும் கொஞ்சம் கவனத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு வந்தவங்க எல்லாருமே அம்மா அப்பாவுக்கும் குருமார்களுக்கும் சித்தர்களுக்கும் சொன்னது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாச்சு. ஏன்னா நான் ஒரு பதினஞ்சு வருடம் சித்தர்களை நோக்கி அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் சித்தாந்தத்தை நோக்கி அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன். இயற்கை அத்தனை தமிழகத்தில் உள்ள அத்தனை சித்தாந்த மலைகளிலும் என் பாதம் பதிந்திருக்கும். காரணம், உண்மையை தேடி இயற்கையை தேடி அலைஞ்சு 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 இங்கே பார்க்கும் பொழுது பரவாயில்லையே பரவாயில்லையே அப்படின்னு ஒவ்வொரு சில டயலாக்ல பார்க்கும்போது ஆமாம் இல்லை இதுதானே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு மெய்சிலிருக்க வைத்தது. ஆனால் அதுலேயும் அவர் எடுத்துக்கிட்டது ஒரு common man, ஒரு அரசியல்வாதி, ஒரு சினிமாக்காரன், இப்படி மூணு பேர்த்த வச்சு ஒரு படம் பண்ணியிருந்த விதம் வந்து ரசிக்கிறதுக்கு கூடியதாக இருந்துச்சு. இந்த மூணு பேரும் சேர்ந்தாவே குழப்பம்தான், அது வேற, அது ஒரு பக்கம். ஏன்னா அது வந்து பாராட்டுதலுக்குரிய இருந்துச்சு. ஆனாலும் ஒரு கலைஞன் ஒரு படைப்பாளன் தான் வந்து மரணத்துக்கும் மரணத்தை கொடுக்கக்கூடிய மரணமில்லாத ஒரு ஆத்மா அப்படின்னா ஒரு கற்பனையாளன், படைப்பாளன், ஒரு ரசிகன், ஒரு கலைஞனால தான் முடியுங்கிறது இந்த படத்துடைய முடிவாக இருக்கும்போது ஒரு திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருவன் இருக்கிற காலத்தில் பேசப்படுவதே இல்லை, போன பிறகுதான் அதைய நிறைய பேசும். அவன் பேசுவதற்கு எதாவது விட்டுட்டு போகணும். அதை வந்து ஒரு அரசியல்வாதி விட்டுட்டு போக முடியாது. அடிக்கடி வந்து ஒரு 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 அரசியல் கூட்டம் நடந்துச்சுன்னா பத்து முட்டாள்கள் உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். ஒரு அரசியல் கூட்டம் எங்கெல்லாம் அரசியல் கூட்டம் நடக்குதோ அங்கே பத்து முட்டாள்கள் உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். எங்கெல்லாம் சினிமாக்காரன் கூட்டம் அது நடந்துகிட்டு இருக்கிறதோ அங்கெல்லாம் கண்மூடித்தனமாக பக்தர்கள் ஒரு நாலு பேர் உருவாக்கிட்டே இருப்பான். ஆனால் அது காலப்போக்கில் அதை அதை வச்சு ஒன்றுமே பேச முடியாது. ஆனால் ஒரு படைப்பாளன் ஒரு படைப்பாளன் வந்து அவன் போனதுக்கு பிறகும் கூட இன்றைக்கும் வள்ளுவனை ஏன் தூக்கி சுமக்கிறோம், பாரதியை ஏன் தூக்கி சுமக்கிறோம், கண்ணதாசனை ஏன் தூக்கி சுமக்கிறோம், காரல் மார்க்ஸை ஏன் தூக்கி சுமக்கிறோம், லெனினை ஏன் தூக்கி சுமக்கிறோம், ஏன் சிவாஜி சாரை தூக்கி சுமக்கிறோம், ஏன் வஉசியை தூக்கி சுமக்கிறோம் என்றால் அவர்கள் விட்டு போன பணி இந்த மக்களோடு நெருங்கிய பணியாக அவர்களுக்கு தேவையானதாக இருந்துச்சு. நம்முடைய கலாச்சாரமே கதைகள் சொல்லுவதும் கதைகள் கேட்பதுமாக தான் வளர்ந்தோம் நாம. ஏன்னா முத முத தாலாட்டில் தொடங்கி ஒப்பாரியில் முடிகிற வாழ்க்கை முறை நம்மளுடைய வாழ்க்கை முறை. தாலாட்டில் சொல்லாத கதைகள், கம்பராமாயணத்திலும் மகாபாரத்திலும் சொல்லாத விஷயங்களை தாலாட்டில் பல்லு விழுந்த எங்கள் ஊர் கிழவிகள் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். பத்து வருடத்துக்கு முன்பு செத்து போனவனிடம் செத்து போனவனுக்கு இன்றைக்கு செத்து போறவனிடம் தகவல் சொல்லி அனுப்புவார்கள் ஒப்பாரிகளில். ஒத்து கேளுங்கள், அவ்வளவு கதைகளை சொல்லி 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 வளர்த்தவர்கள். இந்த கதை சொல்லிகள் எப்போதும் காலத்தால் அழிக்க முடியாதவர்கள் என்பதை இந்த முகம் காட்டாத படம் அது நமக்கு வந்து இன்னைக்கு ஒரு புதிய சிந்தனையை உருவாக்கி இருக்கிறது. இந்த படம் எந்த அளவுக்கு நம்ம வந்து வெளியில போயிட்டு நம்ம வந்து இதை கமர்ஷியல் ஆக்க முடியும்னு தெரியாது. ஆனால் குறும்படங்களை பற்றி இன்னைக்கு பேசினாங்க. ஒரு ஷார்ட் ஃபிலிம்களுக்கான ஒரு ஒரு தளமாக சென்னை இருக்கணும், அப்படி தமிழ்நாடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய இடத்துல குட்டி குட்டி குறும்படங்களுக்கான ஃபெஸ்டிவல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஒரு ஒரு அரசாங்கம் முன்னிறுத்து நட நடத்தியிருந்தால் அது பெருசாக இருந்திருக்கும், அல்லது ஒட்டுமொத்த திரைக்கலைஞர்களும் சேர்ந்து நடத்தியிருந்தால் பெருசாக இருந்திருக்கும். இது தனிப்பட்ட அமைப்புகள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி ஒரு மிகப்பெரிய கலைஞர்களுக்கு இந்த நேரத்தில் குறும்படங்கள் தான் உதவி செய்கிறது. குறும்படங்கள் தான் பெரும்படங்களை தயாரிப்பதற்கும் உள்ளுக்குள்ள நுழைவாயிலாக இருப்பதற்கும் பெரிய ஒரு களத்தை கொடுக்கிறது. அந்த நுழைவாயிலை இந்த படம் இந்த இயக்குனருக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.